செந்துறை அருகே நக்கம்பாடி ஊராட்சி அம்பேத்கர் நகர் மக்கள் தண்ணீர் வேண்டி காலி குடங்களுடன் ஒன்றிய அலுவலகம் முற்றுகை. அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் நக்கம்பாடி கிராம ஊராட்சியில் சுமார் ஆயிரத்து ஐநூறு மக்கள் தொகை கொண்ட கிராமம் தான் நக்கம்பாடி. இதில் ஆதிதிராவிடர் பகுதி டாக்டர் அம்பேத்கர் நகர் ஆகும். இங்கு நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்கள் அடிப்படை வசதி வேண்டி பல முறை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கும், வட்டார வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் மனுக்கள் அளித்து இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனக்கூறி நேற்று காலை பதினோரு மணி அளவில் நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு வந்து செந்துறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அடிப்படை வசதி செய்து தரக்கோரி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி எங்கள் பகுதியில் இடிந்து விடும் அபாய நிலையில் உள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி தண்ணீர் ஏற்றி மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் நிலையில் உள்ளது. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறையாவது சுத்தம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த நீர்த்தேக்க தொட்டி பல வருடங்களாக சுத்தம் செய்யப்படாமல் இப்பகுதி மக்கள் நீர் அருந்தும் அவல நிலை. இதனால் நோய் தொற்று ஏற்படும் என்று மக்கள் அச்சப்படுகின்றனர். எனவே புதிய நீர்த்தேக்க தொட்டி அமைத்து கொடுக்க கோரிக்கை. எங்கள் பகுதி மாரியம்மன் கோவிலில் இருந்து மயானத்திற்கு செல்லும் வரை சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. எனவே இச்சாலையை சிமெண்ட் சாலை அமைத்து தர கோரிக்கை. இறந்தவர்களின் உடலை சுடுகாட்டில் அடக்கம் செய்து விட்டு அடிப்படை வசதிக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. அதற்கு சுடுகாட்டில் மினி டேங்க் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மேற்கண்ட கோரிக்கைகளை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு நிறைவேற்ற வேண்டுமென கோரிக்கைகளை மனுவாக வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் அளித்த பின்னர் அனைத்தும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படுமென உறுதி அளித்தார். அனைவரும் கலை கலைந்து சென்றனர்.